குபேரனுடைய அருள் நம்ம எல்லாருக்குமே பரிபூரணமா கிடைக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அப்படியெல்லாம் நடக்கணும்னா நாம ஒரு சில விஷயங்கள் எல்லாம் செய்யணும் இல்லையா? அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு கதையை ஸ்கிப் பண்ணாம முழுசா கேளுங்க. நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu Little Story. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்கான்னு தெரிஞ்சுக்க இனிய கதைக்குள்ள போலாமா? ஒரு சின்ன கிராமத்துல விஷ்ணு அப்படிங்கிற ஏழை விவசாயி வாழ்ந்துட்டு வந்தாரு. விவசாயிகள் சந்திக்கக்கூடிய அதே பிரச்சனைகளை இவரும் சந்திக்கிறாரு. தண்ணீர் இல்லாம பயிர்கள் கருகி போறதும், அதிக மழையால பயிர்கள் அழுகி போறதுமா தொடர்ந்து நஷ்டங்களை மட்டுமே சந்திச்சுட்டு வந்தாரு. வருமானம் இல்லாததால மூணு வேளை சாப்பாட்டுக்கே திண்டாட்டமா இருந்துச்சு. இப்படி வறுமையிலே வாடிக்கிட்டு இருந்த அவர் குபேரனுடைய அருளை பெறறதுக்காக பல கோவில்களுக்கு போய் வழிபடவும் ஆரம்பிச்சாரு. ஆனா அவரோட நிலைமை கொஞ்சம் கூட மாறல. அதே நஷ்டங்கள், அதே வறுமைன்னு அவரோட வாழ்க்கை முழுவதும் கஷ்டங்களை மட்டுமே சந்திச்சபடி நகர்ந்துட்டு இருந்துச்சு. இப்படி மன வருத்தத்துல இருந்த அவர் ஒரு நாள் ஒரு முனிவரை சந்திக்கிறாரு. தன்னோட துயரங்களை முனிவர் கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாரு. முனிவரே, என்னோட வாழ்க்கையில நான் சந்திச்சுட்டு இருக்க இந்த ஏழ்மை நிலை என்னை விட்டு ஒழியணும். குபேரன் அருளை பெறறதுக்கு நான் வழிபடாத கோவில்களே இல்ல. ஆனா அந்த கடவுளுக்கு என் மேல இரக்கமே இல்ல. குபேரன் அருளும் எனக்கு கிடைக்கல, இந்த ஏழ்மை நிலையும் மாறல. என்னோட இந்த நிலைமை மாறுறதுக்கு நான் என்னதான் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டதும் முனிவர் புன்னகையோடு, குபேரன் அருளை பெறுவதற்கு நீ என்ன செய்திருக்கிறாய்? கோவில்களுக்கு சென்றால் மட்டும் அவன் அருள் உனக்கு கிடைத்து விடுமா என்ன? உன் ஏழ்மை நிலை மாறவும் குபேரன் அருள் உனக்கு முழுமையாக கிடைக்கவும் நீ தான தர்மங்களை செய்ய வேண்டும். அதை முதலில் செய், அதன் பிறகு அவன் அருள் உனக்கு பரிபூரணமாக கிட்டும் அப்படின்னு சொன்னதும் இந்த விவசாயி முனிவரை பார்த்து, அட நீங்க வேற சாமி, நானே அரை வயித்துக்கும் கால் வயித்துக்கும் போராடிக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் எப்படி மத்தவங்களுக்கு உதவி செய்யறது அப்படின்னு விரக்தியோட சொல்றாரு. அதை கேட்ட முனிவர் மீண்டும் விவசாயிய பார்த்து, ஒன்றை நன்றாக புரிந்து கொள். தான தர்மங்கள் செய்ய நீ பணக்காரனாக தான் இருக்க வேண்டும் என்று எந்த கட்டாயமும் இல்லை. உன்னிடம் உள்ள சிறிதளவு உணவை கூட ஏழைகளுக்கு கொடுத்து உதவலாம். அப்போதுதான் குபேரன் உன்னை ஆசீர்வதிப்பான் அப்படின்னு முனிவர் சொன்ன வார்த்தைகளை யோசிச்சபடியே அங்கிருந்து கிளம்புறாரு இந்த விவசாயி. தன் வீட்டுக்கு வந்து மனைவி கிட்டையும் இத பத்தி சொல்றாரு. அட, நம்ம கிட்டதான் எதுவுமே இல்லையே, நாம எப்படிங்க தானம் தர்மம் செய்ய முடியும்? முனிவர் கிட்ட வேற ஏதாவது வழி இருந்தா கேட்டிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கா. அந்த சமயம் விவசாயி வீட்டுக்கு ஒரு முதியவர் யாசகம் கேட்டு வராரு. அம்மா, எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, ஏதாவது சாப்பிட இருந்தா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதும் கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் என்ன செய்யறதுனே தெரியல. ஏன்னா அவரோட வீட்டுல விதை நெற்களை தவிர வேற எதுவுமே இல்ல. அப்பதான் விவசாயியுடைய மனைவி தன் கணவனை பார்த்து, நம்ம கிட்ட இந்த ஒரு கைப்பிடி விதை நெல்லு தான் இருக்கு, இதையும் அவருக்கு கொடுத்துட்டா நாம என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கேக்குறா. ஆனா அந்த விவசாயோ தன்னோட மனைவியை பார்த்து, சரசு, அந்த முதியவரை பார்த்தா ரொம்ப களைப்போட இருக்க மாதிரி தெரியுது, பார்க்கவே பாவமா இருக்கு. இந்த நெல்லை அரிச்சு அவருக்கு சோறு பொங்கி வை. நாம எத்தனையோ நாள் பட்டினியோட இருந்திருக்கோம், அது போல நினைச்சுக்கலாம். நீ அவருக்கு பொங்கி போடு, நான் பண்ணையார் வீட்டுக்கு போய் ஏதாவது வேலை இருக்கான்னு கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாரு. இவளும் அந்த கைப்பிடி நெல்லை எடுத்து உணவு செஞ்சு அந்த பெரியவருக்கும் பரிமாறுறா. அத வயிறார சாப்பிட்ட அந்த பெரியவர் அவகிட்ட ஒரு நெல்மணி விதைய கொடுக்கறாரு. அவளும் அந்த நெல்மணியை எடுத்துட்டு வந்து தன் வீட்டுல இருந்த பத்தாயிரத்துக்குள்ள போட்டு வைக்கிறா. இந்த விவசாயம் பண்ணையார் கொடுத்த வேலையை செஞ்சு முடிச்சிட்டு கொஞ்சம் நெல்மணிகளையும் வாங்கிட்டு வராரு. அதை தன் மனைவி கிட்ட கொடுத்து, பங்கஜம், என்னைக்கும் இல்லாத திருநாளா அந்த பண்ணையார் இன்னைக்கு ஒரு மரக்க நெல்லை கொடுத்திருக்காரு. இப்ப பொங்கறதுக்கு கொஞ்சமா எடுத்துட்டு மீதியை கொண்டு போய் அந்த பத்தாயிரத்துல கொட்டி வை அப்படின்னு சொல்ல அவளும் அந்த நெல்மணிகளை எடுத்துட்டு போய் பத்தாயிரத்துக்குள்ள கொட்டுறதுக்காக திறக்கிறா. அந்த அதிசயத்தை பார்த்த அவ அதிர்ச்சியில உறைஞ்சே போறா. தன் கணவனையும் கூப்பிட்டு அந்த அதிசயத்தை பார்க்க சொல்றா. அதை பார்த்த இரண்டு பேரும் உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. ஏன்னா அந்த பத்தாயிரம் முழுவதுமே நெல்மணிகளால நிறைஞ்சு போயிருந்தது. இந்த அதிசயம் எப்படி நடந்திருக்கும்னு கணவன் கேட்க மனைவியோ அந்த முதியவர் கொடுத்த ஒரு நெல்மணியை பத்தி சொல்றா. அப்பதான் கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் ஒரு விஷயம் புரிய வருது, அந்த முனிவர் சொன்ன வார்த்தை எவ்வளவு உண்மையானதுன்னு. அன்னையில இருந்து எதையும் எதிர்பார்க்காம நல்ல எண்ணங்களோடு கணவன் மனைவி ரெண்டு பேருமே தங்களால முடிஞ்ச தான தர்மங்களை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. விவசாயம் சில விதை நெற்களை வாங்கி தன் தோட்டத்துல பயிரிடவும் ஆரம்பிக்கிறாரு. பயிர்களும் நல்ல செழித்து வளர ஆரம்பிக்குது. அவர் எதிர்பார்த்ததை விட நல்ல லாபமும் கிடைச்சது. அந்த லாபத்தை வச்சு அவரோட வாழ்க்கையை மட்டும் மேம்படுத்திக்காம மற்ற ஏழை விவசாயிகளுக்கும் கொடுத்து உதவுறாரு. இப்படி அவர் செய்யற தர்மங்களால அவர் வாழ்க்கை இன்னும் உயர்ந்துகிட்டே போச்சு. ஒரு நாள் அறுவடைக்கு பிறகு தன்னோட நிலத்தை சீர் செஞ்சிட்டு இருக்கும் போது அந்த நிலத்துல ஒரு குடம் ஒண்ணு கிடைக்குது. அதை திறந்து பார்த்தா குடம் முழுவதும் பழங்காலத்து தங்க காசுகளா இருக்கு. அதை பார்த்த விவசாயி விஷ்ணுக்கு ஒரே ஆச்சரியம். உடனே அந்த குடத்தை எடுத்துட்டு போய் அந்த நாட்டு அரசர் கிட்ட கொடுக்கிறாரு. அதை பார்த்த அரசர் மனம் மகிழ்ந்து போறாரு. ஏன்னா அந்த தங்க காசுகள் எல்லாமே அரசரோட முன்னோர்கள் பயன்படுத்தியது. அதை பார்த்து மனம் மகிழ்ந்து போன அரசர் அந்த விவசாயிக்கு ஒரு மூட்டை நிறைய தங்க காசுகளும் விலை மதிக்க முடியாத ஆபரணங்களையும் கொடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த விவசாய தன்னோட ராஜ்யத்துல இருக்கக்கூடிய கஜானாவை நிர்வகிக்கும் பொறுப்பையும் அவருக்கு கொடுக்கிறாரு. இப்போ அந்த விவசாயியுடைய நல்ல எண்ணங்களால அவரோட வாழ்க்கை நிலையே மாறிடுச்சு. இப்போ அவரோட வாழ்க்கையில குபேரனுடைய அருள் பரிபூரணமா கிடைக்கவும் ஆரம்பிச்சிடுச்சு. இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த கதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். நாம எதையும் எதிர்பார்க்காம ஒருத்தருக்கு செய்யக்கூடிய தர்மம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கை நிலைமைய தலைகீழாவே மாத்திடும். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம வாழ்க்கையில நாம எதை பார்த்தும் பேராசைப்படக்கூடாது. இந்த கதையில வந்த விவசாயம் தன்னோட தோட்டத்துல கிடைச்ச அந்த புதையலை பார்த்து பேராசைப்படல. அதற்கு மாறா நேர்மையா அதை அரசர்கிட்ட போய் ஒப்படைச்சாரு. அந்த நேர்மை குணத்துக்கு கிடைச்ச பரிசு தான் அவருக்காக அரசர் கொடுத்த ஒரு மூட்டை தங்க காசுகளும் அரண்மனையில கிடைச்ச பெரிய வேலையும். நாம தான தர்மங்கள் செய்யறதுனால குபேரனுடைய அருள் நமக்கு பரிபூரணமா கிடைக்கும். நாம நமக்காக ஒருத்தருக்கு உதவி செய்யறது நமக்கு எந்த விதத்திலையும் பயனளிக்காது. நம்ம கிட்ட இருக்க செல்வங்களை எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம மத்தவங்களுக்கு கொடுத்து உதவும் போதுதான் அதனோட முழுமையான பலனை நம்மால அனுபவிக்கவும் முடியும். இப்படி மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுனால நம்ம ஏழ்மை நிலை மாறுறது மட்டும் இல்லாம மன நிம்மதியும் மன அமைதியும் கூட நமக்கு கிடைக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், இப்படி குபேரனுடைய அருளை பெறணும் அப்படின்னா நாம பணக்காரனா இருக்கணும் அப்படிங்கிற எந்த கட்டாயமும் இல்ல. நம்ம கிட்ட இருக்க சின்ன சின்ன விஷயங்களை கூட மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்கும் போது அதற்கான பலன் நமக்கு முழுமையாவே கிடைக்கும். இதே மாதிரி இன்னொரு குட்டி கதையையும் கேட்டுடலாமா? ஒரு ஊர்ல கர்ணன் அப்படிங்கிற ஏழை இளைஞன் வாழ்ந்துட்டு வந்தான். அவன் ஏழையா இருந்தாலுமே தர்ம சிந்தனைகள் உள்ள ஒரு இளைஞன். ஒரு நாள் அவன் காட்டு வழியா போயிட்டு இருக்கும்போது அங்க ஒரு முனிவரை சந்திக்கிறான். அந்த முனிவர் சோர்வோடவும் களைப்போடவும் இருக்கிறத பார்த்த இவன், முனிவரே, தாங்கள் களைப்பாக இருக்கிறீர்கள், நான் தங்களுக்கு ஏதேனும் உதவி செய்யட்டுமா அப்படின்னு கேட்கிறான். அந்த முனிவரும் கர்ணனை பார்த்து, இளைஞனே, நான் மிகவும் பசியாக இருக்கிறேன், எனக்கு ஏதேனும் உணவு கிடைக்குமா அப்படின்னு கேட்கிறாரு. அதை கேட்ட கர்ணனோ தனக்குன்னு வச்சிருந்த சிறிதளவு உணவை எடுத்து அந்த முனிவர் கிட்ட சாப்பிடும்படி கொடுக்கறான். அந்த உணவை சாப்பிட்ட முனிவரோ கர்ணனை ஆசீர்வதிச்சபடி அங்க இருந்து கிளம்புறாரு. சில நாட்களுக்கு பிறகு விறகுகள் சேகரிக்கிறதுக்காக கர்ணன் மீண்டும் அந்த காட்டு வழியா போறான். அங்க ஒரு வயதான பிராமணர் தாகத்தோடு தவிச்சுக்கிட்டு இருந்ததை பாக்குறான். உடனே அவர் கிட்ட போய், பிராமணரே, தாங்கள் தாகமாக இருக்கிறீர்கள், நான் தங்களுக்கு தண்ணீர் கொண்டு வந்து தருகிறேன், சற்று பொறுங்கள் அப்படின்னு சொன்னபடி பக்கத்துல இருந்த ஆத்துல போய் கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வந்து கொடுக்கறான். ஆனா அந்த பிராமணரோ அந்த தண்ணீரை குடிக்காம, ஏனப்பா, நீ யார் எவர் என்பதே எனக்கு தெரியாது, அப்படி இருக்க நான் எப்படி உன்னிடம் தண்ணீர் வாங்கி குடிப்பது அப்படின்னு சொன்னதும் கர்ணனோ, ஐயா, நான் இந்த ஊரை சேர்ந்தவன் தான், நான் ஒரு விவசாயியின் மகனாவேன், விறகுகள் சேகரிப்பதற்காக இந்த காட்டிற்குள் வந்தேன் அப்படின்னு தன்னை பத்தி சொல்றான். அதை கேட்ட பிராமணரோ கோபப்பட்டு, என்னது, ஒரு ஏழையின் கையால் நான் தண்ணீர் வாங்கி குடிப்பதா? இதைவிட அவமானம் எனக்கு வேறு எதுவும் இருக்காது, உன் உதவி எதுவும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னபடி அங்க இருந்து கிளம்புறாரு. அதை கேட்ட கர்ணனோ மனம் வருந்தியபடி அங்க இருந்து கிளம்புறான். ஒரு நாள் அந்த ஊர்ல பெரிய பஞ்சம் ஒண்ணு ஏற்பட்டுச்சு. ஊர் மக்கள் போதுமான உணவு இல்லாம தவிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ கர்ணன் தன் வீட்டுல இருந்த சில உணவுப் பொருட்களை ஊர் மக்களுக்கு கொடுத்து உதவி செய்யறான். தனக்குன்னு எதையும் எடுத்து வச்சுக்காம எல்லாத்தையுமே தானம் பண்ணிடுறான். பஞ்சமோ நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போச்சு. உணவுப் பொருட்களுக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்பட ஆரம்பிச்சது. கொடுத்து உதவி செய்ய இப்போ கர்ணன் கிட்ட எதுவுமே இல்ல. ஆனா அவன் மனம் தளராம காட்டுக்குள்ள போய் சில உணவுகளை சேகரிச்சு அதை கொண்டு வந்து ஊர் மக்களுக்கு கொடுக்கறான். இந்த பஞ்சத்தால அந்த பிராமணருடைய குடும்பமும் பாதிக்கப்பட்டிருந்துச்சு. இந்த முறை அந்த பிராமணரால கர்ணன் செய்யற உதவிய ஏற்காம இருக்க முடியல. ஏன்னா பிராமணருடைய குழந்தைகள் பசி பட்டினியோடவும் தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அந்த பிராமணர் ஒரு விஷயத்தை உணர ஆரம்பிக்கிறாரு. ஏழை என்பதும் அந்நியர்கள் என்பதும் அவரவர் எண்ணங்களை பொறுத்தே அமைகிறது. நல்ல எண்ணத்தோடு பிறருக்கு உதவி செய்யும் ஒருவன் என்றைக்கும் உயர்ந்தவனாகவே கருதப்படுவான். இந்த கர்ணன் ஏழையாக இருக்கலாம், ஆனால் மனதளவில் அவன் ஒரு உயர்ந்தவனாக இருக்கிறான்.
அப்படிங்கறத நினைச்சு அவனை மனதார வாழ்த்தவும் செய்யறாரு. இப்படி நாளுக்கு நாள் பஞ்சம் அதிகரிச்சுட்டே போனதால கர்ணன் அந்த ஊரை சேர்ந்த பணக்காரர்கிட்ட போய் உதவி செய்யும்படி கேக்குறான். ஆனா அவரோ கர்ணனை பார்த்து, உன்னிடம் என்ன இருக்கிறது? நீ எப்போதும் மற்றவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறாய். அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். இப்போது பார், உன்னிடம் எதுவும் இல்லாமல் என்னிடம் வந்து உதவி கேட்கிறாய். நான் உன்னை போல் முட்டாளாக இருக்க போவதில்லை. உன்னை போல் நானும் மற்றவர்களுக்கு கொடுத்து விட்டால் பின்பு நான் யாரிடம் போய் நிற்பது அப்படின்னு ஏளனமா பேசி கர்ணன் அங்கிருந்து விரட்டி விடுறாரு. அதை கேட்ட கர்ணனோ, ஐயா, நான் எப்போதும் மற்றவர்களுக்கு உதவி செய்து தர்மம் செய்திருக்கிறேன். அதனால் கடவுள் எனக்கு நிச்சயம் உதவுவார் என்று நம்புகிறேன் அப்படின்னு சொன்னபடி அங்கிருந்து கிளம்புறான். மறுநாள் கர்ணனோட வீட்டுக்கு முன்னால ஒரு சாது யாசகம் கேட்டபடி வராரு. இவனோ தன்கிட்ட கடைசியா இருந்த ஒரு கைப்பிடி நெல்மணிகளை எடுத்துட்டு வந்து கொடுக்கறான். அந்த சாதுவோ தன்கிட்ட இருந்த பிச்சை பாத்திரத்துல அந்த நெல்மணிகளை போடும்படி சொல்றாரு. இவனும் அந்த பாத்திரத்துல அந்த நெல்மணிகளை போட அது பல மடங்கா பெருகி அந்த பாத்திரத்தையும் தாண்டி கீழே கொட்ட ஆரம்பிச்சது. அதை பார்த்த கர்ணனுக்கு ஒரே ஆச்சரியம். அந்த சாதுவோ எதுவும் பேசாம அந்த பாத்திரத்தை கர்ணன் கிட்ட கொடுத்தபடி அங்கிருந்து நகர்றாரு. அது ஒரு அட்சய பாத்திரம் அப்படிங்கறத கர்ணன் உணர்ந்து அந்த ஊர் மக்களுக்கு தினம்தோறும் உணவு வழங்க ஆரம்பிச்சான். ஒரு நாள் அந்த ஊரை சேர்ந்த பணக்காரரும் உணவில்லாம தவிக்க ஆரம்பிச்சாரு. அப்போ இந்த கர்ணன் தன்னோட அட்சய பாத்திரத்தால தேவையான உணவுப் பொருட்களை அந்த பணக்காரருக்கு கொடுக்கறான். அப்பதான் அந்த பணக்காரரும் தான் செஞ்ச தவறை நினைச்சு மனம் வருந்தி போறாரு. தர்மத்தோட பலனை பத்தியும் உணர ஆரம்பிக்கிறாரு. நாமளும் எந்தவித பிரதிபலன்களையும் எதிர்பார்க்காம பொது நலத்தோட ஒருத்தருக்கு உதவி செய்யும் போது அந்த கடவுள் யாரு ரூபத்திலேயாவது வந்து கண்டிப்பா நமக்கு உதவி செய்வாரு. இன்னைக்கு நான் சொன்ன இரண்டு கதைகளும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கறத மறக்காம காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.